அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்களை நரகவாதிகள் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகளார் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்கு முன்பாக மக்காவில் வாழ்ந்த முஷ்ரிக்குகள் அனைவருமே நரகவாதிகள் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்கள் இவர்களில் அடங்க மாட்டார்கள். ஒரு இறை தூதருடைய பெற்றோர்களை அல்லாஹ் நரகத்திற்கு அனுப்ப மாட்டான், எனவே அவர்கள் சொர்க்கவாதிகள்தான் என்று சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக பலரும் இல்லை இல்லை, நபிகளாருடைய பெற்றோர்களாகவே இருந்தாலும் அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருந்தால் அவர்களுக்கும் நரகம்தான் என்று கூறி வருகின்றனர். இந்த கருத்து சரியானதா என்பது இவருடைய கேள்வி. அன்பானவர்களே, இந்த கேள்விக்கு நீங்களோ நானோ பதில் சொல்லுவதை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை முன்வைப்பதுதான் சரியாக இருக்கும். முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 1776வது ஹதீஸ் இந்த கேள்விக்கு பதிலாக அமைகிறது. நான் என்னுடைய தாயாருக்காக பாவ மன்னிப்பு கோருவதற்கு அனுமதி கேட்டேன். எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. நான் அவர்களுடைய மன்னரையை சந்திப்பதற்காக அனுமதி கேட்டேன், அதற்கு எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தனது தாயாருக்காக பாவ மன்னிப்பு கேட்க நபிகளார் அல்லாஹுவிடம் அனுமதி கேட்ட பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி மறுத்துவிட்டான். யார் நரகவாதிகள் என்று முடிவாகிவிட்டதோ அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு இறை தூதருக்கு கூட அனுமதி இல்லை என்பது இந்த ஹதீஸிலிருந்து மிக தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் திருக்குரானுடைய 9வது அத்தியாயம் 113வது வசனத்தில் ஒருவர் நரகவாதி என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு அவர் தம்முடைய நெருங்கிய உறவினராகவே இருந்தாலும் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது முஃமின்களுக்கும் இந்த இறை தூதருக்கும் அனுமதிக்கப்பட்டது அல்ல என்ற கருத்தில் அல்லாஹ் பேசுகிறான். மேலும் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 347வது ஹதீஸில் உள்ள ஒரு சம்பவம் இந்த கருத்துக்கு வலு சேர்ப்பதாக அமைகிறது. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்னுடைய தந்தை எங்கு இருப்பார் என்று கேட்கிறார். அதற்கு நபிகளார் அவர் நரகில் இருப்பார் என்று பதிலளித்தார்கள். அந்த மனிதர் திரும்பிச் சென்ற பொழுது அவரை அழைத்து, உன்னுடைய தந்தை மட்டுமல்ல என்னுடைய தந்தையும் நரகில் இருக்கிறார் என்று பதிலளித்தார்கள். அன்பானவர்களே, இறை தூதருடைய பெற்றோர்களாகவே இருந்தாலும் அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருந்தால் மறுமையில் அவர்களுக்கு நரகம்தான் என்பது மிக தெளிவாகிறது. எனவே எந்த கருத்தை நீங்கள் கேள்வியாக முன்வைத்தீர்களோ அது சரியான கருத்துதான். இறை தூதருடைய பெற்றோர்களாகவே இருந்தாலும் அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருந்தால் அவர்கள் நரகவாதிகள்தான் என்பது இந்த கேள்விக்கான தெளிவு.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.